கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாள்ல டிவைன் வேர்டூடாய் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. ஒரு வீடு கட்டணும் இல்ல பில்டிங் கட்டணும் அப்படின்னு சொன்னா அஸ்திபாரம் ரொம்ப முக்கியங்க. அந்த அஸ்திபாரம் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கோ அதுக்கேற்ற மாதிரிதான் அதுக்கு மேல எழும்புகிற பில்டிங்கும் ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்படித்தானே? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருந்த நாட்களில அவர் அநேக போதகங்களை, அநேக உபதேசங்களை ஆண்டவர் சொல்லி கொண்டிருந்தாருங்க ஜனங்களுக்கு. அப்படி சொல்லி கொண்டிருக்கிற நேரத்துல ஒரு இடத்துல மத்தேயு 7வது அதிகாரத்துல எழுதியிருக்கிறது, அவர் உபதேசித்து கொண்டு முடித்ததுக்கு அப்புறம் சொல்றாரு, நான் சொன்ன இந்த வார்த்தைகள்லாம் கேட்டு இதன்படி செய்கிற மனுஷன் வந்து எப்படி இருப்பான் அப்படின்னா, கண்மலையின் மேல தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பாய் அவர் சொல்றாருங்க. பெருமழை வந்தாலும், காற்றடித்தாலும், புயல் அடித்தாலும், எந்த வெள்ளம் வந்தாலும், அது அந்த வீடு மேல மோதினாலும் அது அசையாதான். அது ஏன்னா அது கண்மலை மேல கட்டப்பட்டிருக்கிற வீடா இருக்கிறது. இந்த வார்த்தைகள், ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் கேட்டு அதன்படி செய்யாதவனை மணலின் மேல கட்டின புத்தி இல்லாத மனுஷனுக்கு ஒப்பாயிடுறாரு. மழை வந்தது, வெள்ளம் வந்தது, காற்றடித்தது, அந்த வீட்டின் மேல மோதினோன்னு அது நிலை நிற்காமல் விழுந்து போனது என்று சொல்லி ஆண்டவர் இந்த காரியங்களை சொல்லிக் கொண்டிருந்தாரா. இதை நம்ம பழைய ஏற்பாடை ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, மண்ணான மனுஷன் அப்படின்னா ஆதாம் தாங்க. முந்தின ஆதாம் வந்து மண்ணினால உருவாக்கப்பட்டவன். நிறைய சயின்ஸ் சொல்லுது குரங்குனால மனிதர்கள் வந்தார்கள், அதுல இருந்து வந்தாங்க, இதுல இருந்து வந்தாங்க. ஆனா வேதத்தின் படி மண்ணினால மனுஷனை உருவாக்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த மண்ணான மனுஷன் அடிமைத்தனத்திற்குள்ளாய், பாவத்திற்குள்ளாய், அதாவது பெருவெள்ளம், மழை, காற்று எல்லாம் அவன் மேல மோதின போது அவனால நிலை நிற்க முடியல. அவன் வந்து அடிமைத்தனத்திற்குள்ளாய், பாவத்திற்குள்ளாய் தன்னுடைய பரிசுத்தத்தை, ஆசீர்வாதத்தெல்லாம் இழந்து போனவனாய் இருந்தாங்க. ஆனால் பிந்தின ஆதாம் ஆகிய கிறிஸ்து இந்த உலகத்துல வந்ததுக்கு அப்புறம் அவரு வசனம் சொல்லுகிறது, கண்மலை வந்து கிறிஸ்து தான் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறதுங்க. அந்த பிந்தின ஆதாமாகி கிறிஸ்துவின் மேல நீங்கள் கட்டப்பட்டிருக்கிறீங்க, அந்த அஸ்திபாரத்தின் மேல நீங்கள் கட்டப்பட்டிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா இந்த ஒரு பிரச்சனை, சூழ்நிலைகள், வியாதி, மரணமான காரியங்கள் எது இருந்தாலும், உங்களை மூழ்கடிக்கிற காரியங்கள் எதுவா இருந்தாலும் அது உங்களை வீழ்த்தி போடாது. நீங்கள் அசையாமல் உறுதியா இருப்பீங்க. ஏசாயா 43:18-19 ஆகிய வசனங்களில் எழுதியிருக்கிறது, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும் என்று சொல்லி எழுதியிருக்கிறது. முந்தின மனுஷனாகிய மண்ணினால உருவாக்கப்பட்ட அந்த ஆதாமையும் அவனுடைய காரியங்களையும் அவனுடைய சாபத்தையும் முந்தின மனுஷனுக்குரிய காரியங்களவே நீங்க சிந்தித்துக் கொண்டிருந்தீங்கன்னா ஆண்டவர் செய்கிற புதிய காரியத்தை உங்களுடைய கண்கள் பார்க்க கூடாது, முடியாதுங்க. ஆனால் பிந்தின ஆதாமாகிய கண்மலையாகிய கிறிஸ்துவின் மேல நீங்கள் கட்டப்பட்டிருக்கிறீங்க. கிறிஸ்துவின் மேல கட்டப்பட்ட ஆலயமா இருக்கிறீங்க. அந்த ஆலயம் பரிசுத்தமா இருக்கிறது. அந்த கிறிஸ்து உங்களுக்காக செய்தவைகளை நீங்கள் நினைத்து அந்த ஆலயமாய் நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் உணர்ந்து கொண்டீங்க அப்படின்னு சொன்னா எந்த சூழ்நிலையும் உங்களை அணுகாது, அணுகினாலும் உங்களை மேற்கொள்ளாது, நீங்கள் அதை மேற்கொள்வீர்கள். அதனால நீங்க எதன் மேல கட்டப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் நிதானித்து தியானித்து அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும். புதிய காரியத்தை அனுதினமும் உங்கள் கண்கள் காணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.